வணக்கம் நண்பர்களே. இன்று இந்த specificperformance சூட்டை நம்பர் பண்ணுவது தொடர்பாக உயர்நீதிமன்றங்கள் வழங்கியிருக்கிற ரெண்டு முக்கியமான தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். சில வழக்கறிஞர் நண்பர்கள் என்னை தொடர்பு கொண்டு இப்படி 2010இல் உள்ள அக்ரிமெண்ட்டு அதில் Limitation எதுவும் குறிப்பிடப்படலை, ஆனால் நீதிமன்றம் லிமிட்டேஷனை காரணம் காட்டி சூட்டை நம்பர் பண்ண மறுக்கிறாங்க, அதற்கு ஆதரவாக ஏதாவது சைட்டேஷன் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒருவரை தொடர்ந்து ஒருவர் அப்படி அடிக்கடி கேட்டிருந்தாங்க. அவர்களுக்காகவும் நம்ம பொதுமக்களும் இந்த specificperformance சூட்டை நம்பர் பண்ணுறது எப்படி, எந்த சூழ்நிலையில் நம்பர் பண்ணலாம், Limitation என்ன அப்படிங்கிறதை தெரிந்து கொள்வதற்காக இந்த ரெண்டு தீர்ப்பையும் நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். அதற்கு முன்பாக ஒரு வழக்கை பற்றி நான் சொல்கிறேன். அதற்கு உங்களுடைய சட்ட ரீதியான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சட்ட ரீதியான கருத்துக்கள்னால் advocates, junior advocates, senior advocates உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்சர் தெரியாதவங்க நீங்கள் கமெண்டே பண்ண வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணும்போது என்ன சொல்லுவீங்க, நீங்கள் தேவையில்லாமல் பேசுகிறீங்க, நீண்ட நேரம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம சேனலை ஆரம்பித்ததன் நோக்கமே கேஸு பிடிக்கணும்னோ அல்லது பணம் சம்பாதிக்கணும்னோ அப்படின்னு அல்ல. பப்ளிக்குக்கும் சட்டம் தெரிஞ்சுக்கிடணும், பொதுமக்களும் சட்டம் அறிந்து கொள்ள வேணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான். அதனால் உங்களுக்கு ஆன்சர் தெரியல அப்படின்னா கடந்து போயிருங்க. ஓரளவு ஆன்சர் தெரிஞ்ச நண்பர்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக வழக்கறிஞர்கள்ட்ட தான் கேட்குறேன். வாதி கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. அந்த வழக்கில் பிரதிவாதிகளுக்காக நான் சேஞ்ச் ஆஃப் வக்காலத்து போட்டு அப்பியராக இருக்கிறேன். வாய்தா இன்னொரு 10 நாளில் வருது, நான் சேஞ்ச் ஆஃப் வக்காலத்து போட்டு உள்ளே போகிறேன். இப்போ வாதி கீழமை நீதிமன்றத்தில் specificperformance கேட்டு ஒரு சூட்டை போடுறார். அந்த சூட்டில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்து மொத்தம் 8 ஏக்கர். இந்த 8 ஏக்கரும் ஒன்றாவது பிரதிவாதியான நிறுவனத்திற்கு பாத்தியப்பட்டது. அந்த நிறுவனம் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி ரெண்டாம் பிரதிவாதிக்கு பவர் கொடுத்தாங்க. அந்த பவர் ஏஜென்ட்டுக்கிட்ட இருந்து நான் 8 ஏக்கரையும் கிரையம் வாங்க வாய்மொழியாக ஒப்பந்தம் செஞ்சேன். கிரையத்தொகை 2.5 கோடி. அந்த வாய்மொழி ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நான் முழு கிரையத்தொகையையும் அந்த பவர் ஏஜென்ட்டினுடைய அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிட்டேன். RTGS பண்ணிட்டேன். என்னுடைய அக்கௌண்ட்டு மூலமாக, என்னுடைய மனைவியின் அக்கௌண்ட்டு மூலமாக, என்னுடைய குழந்தைகள் அக்கௌண்ட்டு மூலமாக 2.5 கோடியையும் நான் அனுப்பிட்டேன். முதல் கட்டமாக 5 ஏக்கரை கிரையம் வாங்கிட்டேன். கிரையப்பத்திரம் எழுதி கொடுத்துட்டார். பாக்கி 3 ஏக்கர் இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில் இந்த பவர் ஏஜென்ட் என்கிட்ட வாய்மொழி கிரைய ஒப்பந்தம் போட்டதை மறைச்சி 3 முதல் 5 பிரதிவாதிகளுக்கு இந்த 3 ஏக்கரையும் விற்றுட்டார். என்கிட்ட செஞ்சு கொண்ட வாய்மொழி அக்ரிமெண்ட் வந்து நிலுவையில் இருக்கும் பொழுது என்கிட்ட முழு தொகையையும் பெற்றுக்கொண்ட பின்னர் இந்த 3 முதல் 5 பிரதிவாதிகளுக்கு எழுதி கொடுத்துருக்கிற கிரயம் செல்லாது, அது எனது உரிமையை கட்டுப்படுத்தாது, அதனால் அந்த 3 ஏக்கரை எனக்கு கிரயம் எழுதி தர உத்தரவிட வேண்டும் அப்படின்னு கேட்டு வழக்கை போட்டிருக்கார். இந்த வழக்கில் மொத்தம் 5 பிரதிவாதிகள் இருக்காங்க. ஒன்றாவது பிரதிவாதி நிறுவனம், ரெண்டாவது பிரதிவாதி நிறுவனத்தினுடைய பவர் ஏஜென்ட்டு, 3 முதல் 5 பிரதிவாதிகள் வந்து சொத்தை கிரயம் வாங்கினவங்க 3 ஏக்கரை. இப்போ இவங்க 5 பேரும் சேர்ந்து ஒரு அட்வொகேட்டை பார்த்து ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. ஸ்டேட்மெண்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 30 பக்கம் போட்டிருக்காங்க. வாதியினுடைய வழக்குரையில் கண்ட விஷயங்களை கம்ப்ளீட்டாக ஒவ்வொரு பேராகிராஃபாக மறுத்துருக்குறாங்க. அது ஒரு 10 பக்கத்துக்கு வந்துடுது. அதன் பிறகு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த வாதி கொடுத்த 2.5 கோடியும் 5 ஏக்கருக்கு தான், 8 ஏக்கருக்கு கிடையாது அப்படின்னு ஒரு ப்ளீயை எடுத்திருக்காங்க. அதாவது இந்த வாதி செலுத்திய 2.5 கோடியும் 5 ஏக்கருக்கு தான் அப்படிங்கிறதை நிரூபிப்பதற்காகவே தன்னுடைய மூளையை செலவழித்து ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு தயார் பண்ணியிருக்கிறாங்க. அதன் பிறகு இன்னொரு ப்ளீ என்ன எடுத்திருக்காங்கன்னா, அந்த வாதி வந்து சொத்தை வந்து சரியாக மதிப்பீடு செய்து நீதிமன்ற கட்டணம் செலுத்தலைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிரதிவாதிகளோட 3 முதல் 5 பிரதிவாதி சப்சிக்வெண்ட் பர்ச்சேஸுடைய கிரையப்பத்திரத்தில் 1 கோடி ரூபா இருக்குது. ஆனால் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் எப்படி போடுறாங்கன்னா, இந்த சொத்து 2 கோடி மதிப்புடையது, நாங்கள் இன்கம் டேக்ஸ் பிரச்சனை தப்பிப்பதற்காக 1 கோடி தான் பத்திரம் போட்டிருக்கோம், 1 கோடியை பிளாக் மணியாக கொடுத்துருக்கோம், வெளியே வச்சு வாங்கியிருக்கோம் அப்படின்னு ஒரு ப்ளீயை எடுத்திருக்காங்க. அதனால் ப்ராப்பர் நீதிமன்ற கட்டணம் வாதி செலுத்தலை அப்படிங்கிற ஒரு ப்ளீயும் எடுத்திருக்கிறாங்க. வேறு ப்ளீ எதுவும் எடுக்கலை. ஆனால் பக்கம் பக்கமாக எழுதி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போட்டிருக்காங்க. இந்த சூழ்நிலை தான் என்கிட்ட சேஞ்ச் ஆஃப் வக்காலத்து வருது. நான் அந்த வழக்கில் அப்பியர் ஆகி அடிஷ்னல் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடலான்னு இருக்கேன். இப்போ அந்த வழக்கில் தீர்மானிக்க வேண்டிய பிரச்சனை, வாய்மொழி ஒப்பந்தம் முதல்ல சட்டப்படி செல்லுமா? வாய்மொழி ஒப்பந்தத்தை சட்டம் அங்கீகரிக்குதா? அப்படி அங்கீகரித்தால் வாய்மொழி ஒப்பந்தத்திற்கு இருக்க வேண்டிய அடிப்படை கூறுகள் என்ன? இது முதல் கேள்வி. இந்த வழக்கு என்கிட்ட சேஞ்ச் ஆஃப் வக்காலத்து வரும்போது நான் ஆவணங்களை திருப்பியும் சரி பார்க்குறேன். அப்படி சரி பார்க்கும்போது பவர் கொடுத்த தேதிக்கும் இந்த வாதியுடன் பவர் ஏஜென்ட் செய்து கொண்ட வாய்மொழி ஒப்பந்த தேதிக்கும் டிஃபரன்ஷியேஷன் இருக்குது. அதை ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடும்போது இவங்க கவனிக்காமல் விட்ருக்காங்க. அப்போ அடுத்ததாக கேள்வி, எந்த உரிமை மூலமும் இல்லாத ஒரு நபரிடம் செய்து கொண்ட வாய்மொழி ஒப்பந்தத்தை எக்ஸிக்யூட் பண்ணுவதற்காக ஒரு specificperformance சூட்டை வாதி போட முடியுமா? அதாவது சொத்துல எந்த உரிமையும் இல்லாத நபரிடம் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் specificperformance சூட்டு போட முடியுமா? அப்போ இதை பற்றி சட்டம் என்ன சொல்லுது? அடுத்த கேள்வி, மூணாவது கேள்வி, எப்போ நாம் போனஃபைடு பர்ச்சேசர் ஆவோம்? அப்போ ஒருத்தர் போனஃபைடு பர்ச்சேசர் அப்படின்னு ஒரு பிளியை எடுத்தால் அதற்காக இருக்க வேண்டிய அடிப்படை கூறுகள் என்ன? போனஃபைடு பர்ச்சேசர் பற்றி எந்த சட்டத்தில் எந்த பிரிவு சொல்லுது? அதே போல் உரிமை மூலம் இல்லாத நபரிடம் செய்து கொண்ட ஒப்பந்தம் செல்லுமா செல்லாதா அப்படிங்கிறத எந்த சட்டத்தின் எந்த பிரிவு சொல்லுது? இதுதான் கேள்வி. தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த முக்கிய சங்கதிகளை வந்து அவங்க ஏற்கனவே தாக்கல் செஞ்சுருக்கிற ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் சொல்லலை. இப்போ நான் அடிஷ்னல் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போட்டு இந்த ப்ளீக்களை நான் உள்ளே சொல்ல இருக்கிறேன். சரி, உங்களுக்கும் இது தெரியணும், நீங்களும் இது போன்ற வழக்குகளை நடத்திக்கிட்டு இருப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கேள்வியை நான் கேட்டிருக்கேன். ஆன்சர் பண்ணுங்கள். இப்போ நம்ம நேரடியாக நம்ம வழக்குக்குள்ளே போவோம். specificperformance சூட்டு போடுவதற்கான Limitation என்ன அப்படிங்கிறத limitationact ஆர்டிக்கல் 54 பேசுது. இதில் மொத்தம் 2 பார்ட் இருக்குது. இந்த 54 ஆர்டிக்கிள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் ஃபஸ்ட் பார்ட், செகண்ட் பார்ட்டுன்னு ஒன்று இருக்கும். உங்கள் அக்ரிமெண்ட்டில் இவ்வளோ நாளைக்குள்ளே கிரையை முடிச்சிடணும் அப்படின்னு காலக்கெடுவை நிர்ணயித்திருந்தால் அந்த காலக்கெடு என்று முடிவடையுதோ அதிலிருந்து Limitation ஸ்டார்ட் ஆகும். காலக்கெடு முடிவடையும் தேதியிலிருந்து 3 வருஷத்துக்குள்ளே நீங்கள் வழக்கு தாக்கல் செய்யணும். இது 54 பார்ட் 1. இப்போது 2024 இன்னைக்கு தேதி வந்து 9ஆம் தேதிக்குள்ளே கிரையப்பத்திரம் முடிச்சிடணும்னு அப்படின்னு நம்ம அக்ரிமெண்ட்டில் இருக்குது. அப்படின்னா இந்த 9ஆம் தேதி கழிச்சிட்டு நாளையிலேருந்து நமக்கு Limitation தொடங்கிடும். நாளையிலேருந்து 3 வருஷத்துக்குள்ளே வழக்கு போட்டுறணும். இது பார்ட்டு 1. பார்ட்டு 2, உங்களுக்கு கிரைய ஒப்பந்தத்தில் காலக்கெடு எதுவும் குறிப்பிடப்படலை. கிரைய ஒப்பந்தம் செய்து கொண்டவர் கேட்கும்போது கிரையம் எழுதி கொடுத்துடணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா, கிரைய ஒப்பந்தம் செய்து கொண்டவர் என்று கிரயத்தை பூர்த்தி செய்து தருமாறு கேட்டு அதற்கு நில உரிமையாளர் மறுக்கிறாரோ அந்த மறுத்த நாள்லேருந்து 3 வருஷம் Limitation அப்படின்னு பார்ட் 2 சொல்லுது. அப்போது ஆர்டிகல் 54ல் 2 பார்ட் இருக்குது. காலக்கெடு நிர்ணயிந்தால் அந்த காலக்கெடு முடிஞ்சதுலேருந்து 3 வருஷம், காலக்கெடு நிர்ணயிக்கலன்னா என்னைக்கு நில உரிமையாளர் சொத்தை கிரயம் செய்து தர மறுக்கிறாரோ அதிலிருந்து 3 வருஷம். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? காலக்கெடு நிர்ணயிச்சிருந்தால் பிரச்சனையே இல்லை. காலக்கெடு நிர்ணயிக்காத சமயத்தில் நீங்கள் முதல்ல கிரையப்பத்திரத்தை பூர்த்தி செய்து தர கேட்டு ஒரு நோட்டீஸை அனுப்பணும். அந்த நோட்டீஸை பெற்றுக்கொண்ட நில உரிமையாளர் நான் கிரையை செய்து தரமாட்டேன் அப்படின்னு மறுக்கணும். அப்படி மறுத்ததுலேருந்து உங்களுக்கு Limitation ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ நீதிமன்றங்கள் இது போன்ற specificperformance சூட்டை நம்பர் பண்ணும் பொழுது என்ன பண்ணுறாங்க மேக்ஸிமம் அப்படின்னா, Limitation இல்லை அப்படின்னு சொல்லி நம்பர் பண்ண மறுக்கிறாங்க. உதாரணமாக 2010ல் உள்ள அக்ரிமெண்ட்டுன்னு வச்சுக்காங்க. இப்போ 2024, அப்போ 14 வருஷம் ஆகிப்போச்சு. இப்போ நீங்கள் 2010 அக்ரிமெண்ட்டை வச்சு நீங்கள் சூட்டை போட்டிங்கன்னா 3 வருஷம் தான் Limitation அப்படிங்கிற கால்குலேஷனில் 2013க்குள்ளே நீங்கள் வழக்கு போட்டிருக்கணும், Limitation கிடையாது அப்படின்னு சொல்லி நம்பர் பண்ண மறுக்கிறாங்க. நிறைய நீதிமன்றங்களில் இது போன்ற தவறுகள் வந்து நடக்குது. இதெல்லாம் ஒரு பேசிக்காகவே நீதிபதிகளுக்கு தெரிய வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் கீழமை நீதிமன்றத்தில் இது போன்ற தவறுகளை பண்ணி நம்பர் பண்ண வந்து மறுக்கிறாங்க. அது தொடர்பாக தான் இன்றைக்கி 2 முக்கியமான நான் தீர்ப்பை நான் சொல்கிறேன். இதை நம்ம அட்வொகேட் நண்பர் ஒருவதற்கு நான் கொடுத்த தீர்ப்பு. ஒன்று வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டு 29/7/2021 வழங்கியிருக்கிறாங்கிற GK Ilanthiraiyan அவர்கள் தான் இந்த உத்தரவை வழங்கியிருக்கிறார். இந்த பிரச்சனையில் கண்ட வாதியின் பேர் வந்து சங்கர். பிரதிவாதிகள் வந்து 2 பேர் இருக்கிறாங்க. வீரராகவ வேலு, வீரராகவலு, அடுத்து சுப்பிரமணியம். இப்போ இந்த வாதி வந்து கீழ்மை நீதிமன்றத்தில் specificperformance கேட்டு ஒரு சூட்டை ஃபைல் பண்ணுறாரு. அதாவது இந்த பிரதிவாதிகள் வந்து 6/11/2019 அவர் சொத்தை விற்பதாக சொல்லி எனக்கு ஒரு அக்ரிமெண்ட்டு போட்டாங்க. அந்த அக்ரிமெண்ட்டு அடிப்படையில் நான் வந்து சூட்டை கீழமை நீதிமன்றத்தில் போட்டேன். ஆனால் நீதிமன்றம் வந்து Limitation இல்லை அப்படின்னு சொல்லி என்னுடைய சூட்டை நம்பர் பண்ண மறுக்கிறாங்க.
அதனால் நீங்கள் சூட்டை நம்பர் பண்ண உத்தரவிடணும் அப்படின்னு கேட்டு சிஆர்பியாக வர்றார். இந்த வழக்கில் நீதியரசர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, specificperformance சூட்டுக்கு வந்து ஆர்டிகல் 54 பொருந்தும். அக்ரிமெண்ட்டில் ஏதாவது காலக்கெடு நிர்ணயித்திருந்தால் அந்த காலக்கெடு முடிவடைந்த தேதியிலிருந்து 3 வருஷம் கணக்கு பண்ணணும். ஒரு வேளை காலக்கெடு நிர்ணயிக்கவில்லை என்றால் என்று நில உரிமையாளர் சொத்தை கிரையம் செய்து தர மறுக்கிறாரோ அதுலேருந்து தான் லிமிட்டேஷனை கணக்கு பண்ணணும். இங்கே அக்ரிமெண்ட் வந்து 6/11/2009 இருந்தாலும் கூட இதில் ஸ்பெசிஃபிக்காக டைம் எதையும் ஃபிக்ஸ் பண்ணலை. அதனால் அவர் மறுத்த தேதியிலிருந்து தான் Limitation தொடங்கும். இதை வந்து சரியாக கன்சிடர் பண்ணாமல் கீழமை நீதிமன்றம் வந்து சூட்டை நம்பர் பண்ண மறுத்திருப்பது தப்பு, அதனால் வாதினுடைய சூட்டை உடனடியாக நம்பர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கில் உத்தரவிட்டிருக்காங்க. இது ஒரு வழக்கு. இன்னொரு வழக்கு என்னென்னா, மதுரை ஹைகோர்ட் வந்து இந்த உத்தரவை வழங்கியிருக்கிறாங்க. 8/10/2020 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் சேசாயி அவர்கள் தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பேர் வந்து சிங்கராஜ் என்ற சிங்காரவேல். பிரதிவாதிகள் 2 பேர் இருக்கிறாங்க, வெங்கடேஷ்குமார், முத்துசுவாமி. இந்த வழக்குலையும் அதே மாதிரி பிரச்சனை தான். Saleagreement வந்து 2017, அதாவது 27/9/2017 தேதியிட்ட அக்ரிமெண்ட்டு. இந்த அக்ரிமெண்ட்டு நடைமுறையில் இருக்கும் பொழுது அந்த அக்ரிமெண்ட்டை செய்து கொடுத்த நில உரிமையாளர் வந்து இறந்து போயிடுறாரு. அதன் பிறகு அவங்களுடைய லீகல் கேர்கிட்ட இவங்க போய் பேசுகிறாங்க. உங்கள் அப்பா எங்களுக்கு வந்து Saleagreement போட்டு கொடுத்துருக்குறாரு, அதனால் நீங்கள் அதை எக்ஸிக்யூட் பண்ணி கொடுங்கன்னு கேட்காங்க. ஆனால் அவங்க அதுக்கு மறுத்து வேறு ஒரு நபருக்கு சொத்தை வித்துடுறாங்க. இப்போ போய் வாதி வந்து specificperformance சூட்டாக போடுறாரு. அந்த சூட்டை பரிசீலித்த நீதிமன்றம் வந்து Limitation இல்லை அப்படின்னு காரணம் காட்டி சூட்டை நம்பர் பண்ண மறுக்கிறாங்க. இந்த மேட்ரு ஹைகோர்ட்டுக்கு வருது. அப்போ ஹைகோர்ட்டு ஜட்ஜி என்ன சொல்கிறாருன்னா, அக்ரிமெண்ட் 2017 போட்டிருக்கிறாங்க, அதில் காலக்கெடு எதுவும் இல்லை, அப்படிங்கிற பட்சத்தில் limitationact article 54 part 2 தான் பொருந்தும், அதனால் நீங்கள் சூட்டை உடனடியாக நம்பர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க. இந்த ரெண்டு உத்தரவுமே specificperformance சூட்டை நம்பர் பண்ணுவது தான். இந்த ரெண்டு தீர்ப்புமே மொத்தத்தில் என்ன சொல்லுது அப்படின்னா, அக்ரிமெண்ட்டில் டேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தால் அந்த டேட் எப்போ முடிவடைதையோ அதுலேருந்து 3 வருஷம். டேட்டு ஃபிக்ஸ் பண்ணலைன்னா 54 பார்ட் 2 என்று நில உரிமையாளர் கிரையம் செய்து தர மறுக்கிறாரோ அதிலிருந்து 3 வருஷம்னு சொல்லுது. ரொம்ப முக்கியமான தீர்ப்பு. ஜூனியர்ஸ் அட்வொகேட்ஸ்லாம் அதை குறித்து வச்சுக்காங்க. நாம் specificperformance சூட்டு போடும்போது டக்குன்னு இந்த ரெண்டு ஜட்ஜ்மெண்ட்டை வச்சு நம்ம சூட்டை ஈஸியாக நம்பர் பண்ணிடலாம். ஏன்னா சூட்டை நம்பர் பண்ணுறது தான் இப்போ பெரும் பிரச்சனையாகவே இருக்குது. சம்மந்தமே இல்லாமல் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ரிட்டன் போடுறாங்க. என்னுடைய வழக்குகள்லாம் அப்படி போட்டிருக்காங்க. சேலத்தில் ஒரு வழக்கு போட்டிருந்தேன். அந்த வழக்கில் கரெக்டாக கைட்லைன் வேல்யூ எடுத்து ஒரு சதுரடிக்கு 1700 ரூவா, நமக்கு கிட்டத்தட்ட 1500 சதுரடி சரியாக கால்குலேட் பண்ணி ஒரு 18 லட்சத்துக்கு என்னமோ போட்டிருக்கோம். நாங்கள் ஒரு தனி பேராகிராஃப் போட்டு ஃபஸ்ட்டு ஷெட்யூல் இந்த ரேட்டு, செகண்ட் ஷெட்யூல் இந்த ரேட்டு, ரெண்டும் சேர்த்து இந்த ரேட்டு, அதில் எங்கள் பங்கு இந்த ரேட்டுன்னு அழகாக போட்டிருக்கோம். ஆனால் இதை சரியாகவே பார்க்காம எப்படி வந்து இந்த ரேட்டு வந்து டேலி ஆகுதுன்னு கேட்டு ரிட்டன் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நேரில் போய் ஐயா அங்கே பாருங்கள் ஐயா, இதான் ஐயா ரேட்டுன்னு சொல்லி அப்புறம் நம்பர் பண்ணியிருக்கோம். இப்படி என்னென்னே பார்க்காம கூட ரிட்டன் போடுறாங்க. அதனால் நீங்கள் ரிட்டன் போட்டால் நீங்கள் ரீப்ரசன்ட் பண்ணும்பொழுது இந்த ஜட்ஜ்மெண்ட்டெல்லாம் எழுதி நீங்கள் ரீப்ரசன்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா டக்குன்னு நம்பர் ஆயிரும். நீங்கள் ரிட்டனில் எழுதி கொடுக்கும் பொழுது ஜட்ஜ்மெண்ட்டையும் சுட்டி காட்டி நீங்கள் ரிட்டனை எழுதிடணும். இந்த ரெண்டு தீர்ப்பில் இப்படி சொல்லியிருக்கிறாங்க, அதனால் என்னுடைய சூட்டு வந்து மெயின்டெனபிள் தான் அப்படின்னு சொல்லி ரிட்டன் எழுதிருங்க, டக்குன்னு நம்பர் பண்ணிடுவாங்க. தீர்ப்பை படித்து பாருங்கள், கண்டிப்பாக உதவும். நன்றி.